என் அன்பான பக்தர்களே, கர்த்தரை துதியுங்கள். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று ஜனவரி முப்பதாம் தேதி, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் மாதம். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லத்தேஹர் மாவட்டத்தில் உள்ள உண்டாக் கிராமத்தில், பசுமையான காடுகளால் சூழப்பட்ட மண் சாலைகளில் நீங்கள் நின்று, நீண்ட தூரம் பயணம் செய்துள்ளீர்களா? பைபிளில் உள்ள அவரது வார்த்தைகளில் ஒன்றைப் பற்றி நான் பேசினேன். எபேசியர் நான்காம் அத்தியாயம் இரண்டாம் வசனத்தில் அவர் கூறினார், அதாவது, மனத்தாழ்மையுடனும், மென்மையுடனும், நீடிய பொறுமையுடனும். அன்பில் ஒருவரையொருவர் பொறுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எனது யூடியூப் சேனலில் உள்ள பாடு பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.